மக்களே, UP Yoddhas versus Jaipur Pink Panthers. இதை ரேஸ் டு பிளே ஆஃப்ஸ்னு சொல்லக்கூடாது, ரேஸ் டு டாப் ஸ்பாட்னு சொல்லலாம். ஏன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் ஏற்கனவே செமிஃபைனல்ஸுக்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க. ஆனா முதல் இடத்துல பினிஷ் பண்ணுவாங்களா அப்படிங்கறத கேள்வி. அர்ஜுன் தேஷ்வால் களத்துல இறங்கியிருக்காரு. கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் உங்கள் டிஎன்ஆர், என்னோட அபர்ணா ராஜ்குமார். அபர்ணா வணக்கம்.
வணக்கம் டிஎன்ஆர், நீங்க சொன்னது சரி. இன்னைக்கு வந்து அந்த top to the first position அதுதான் முக்கியமா இருக்கும். அண்ட் அர்ஜுன் தேஷ்வாலுக்கு இன்னைக்கு ஒரு பாயிண்ட் ப்ரூஃப், நான் தான் maximum number of raid points இந்த சீசன்ல எடுத்திருக்கேன் அப்படின்னு அஷு மாலிக்கை தள்ளி விட்டுட்டு நான் அந்த டாப் ஸ்பாட்டை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு Motivation அவர் மனசுல இருக்கும்.
Bonus point, Jaipur Pink Panthers.
எடுத்துட்டாரே, அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணிட்டாரே, போனஸ் எடுத்திருக்காரு அர்ஜுன். அர்ஜுன் போனஸ்லயும் டாப்ல இருக்காருங்க. இந்த சீசன்ல அதிக போனஸ் புள்ளிகள் எடுத்தது அவர் தான். ஹைட்டை பயன்படுத்தி எடுத்திருக்காரு. ககன கவுடாவுக்கும் ஹைட் இருக்கு. தம்பி நீங்களும் ஒரு போனஸ் போடுங்களேன். இல்ல அங்க பாருங்க எப்படி காட் பண்றாரு பாருங்க. அங்குஷ் வந்து போனஸ் லைனை ஃபியர்ஸா காட் பண்றாரு.
சாலிடா செட் ஆயிருக்காருங்க. அங்குஷ் அண்ட் சுனில் காம்பினேஷன் அந்த ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் அணிக்காக பிரமாதம் ஆடிட்டு இருக்காங்க. ரீசெண்ட் ஃபார்ம் நீங்க பாத்தீங்கன்னா கடைசி 5 போட்டியில 4 சூப்பர் டென்ஸ் வச்சிருக்காரு. கடைசியில எடுத்தது சரியான ஒரு சூப்பர் 10, 10 பாயிண்ட்ஸ். இங்க வந்து எப்படி பாயிண்ட்ஸ் எடுக்கிறாரு, மடக்கி போட்டிருக்காங்க.
என்னங்க புகழ் பாடிட்டு இருந்தீங்க, உட்கார வச்சிருக்காங்க அர்ஜுன் தேஷ்வால. ரைட் மெஷின் கான். எங்க என்ன பஞ்சாயத்து கூடுது, பாத்துருவோம். இல்லையே எங்க
Raider out and one defender out of bounds. 1 point each.
யார் அவரு?
ககன கவுடா இப்ப உள்ள வந்திருக்காரு.
சூப்பர் டேக்கிள்ங்க. ஆஹா, ராப் சூப்பர் டேக்கிள். டிஃபெண்டர்ஸை கொண்டு வந்ததுக்கான பலன் கை மேல கிடைச்சிருக்கு. லக்கியும் அபிஷேக்கும் உள்ள வந்தாங்க.
Raider out.
JPP
செம்மையா பண்ணிருக்காங்க. வெளியில ஏதாவது கால் வச்சிருக்காங்களான்னு பார்க்கணும். அபிஷேக் கால் வச்சாரா முதல்ல இந்த டேக்கிள் ஈடுபடுறதுக்கு முன்னாடி?
அந்த ஆங்கிள் சரியா தெரியல, அப்புறம் நான் பார்க்கணும். அந்த அவருடைய வலது காலை பார்க்கணும். திருப்பி காமிங்க.
Super tackle, 2 points, Jaipur Pink Panthers.
Rao super tackle முடிவு பண்ணிட்டாங்க ஆர்த்தி பாரி அவர்கள்.
1 point, UP Yoddhas.
2 புள்ளிகள்.
பட் யூபி யோதாஸ் இன்னும் கொஞ்சம் சர்ப்ரைசஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ககன கவுடா நல்ல பெர்ஃபார்மன்ஸ்.
இங்க அர்ஜுன் காலை மிதிச்சிருக்காரு, அஷு காலை மிதித்திருக்கிறார்.
Raider save, 1 point, Jaipur Pink Panthers.
அந்த மாதிரி ரீச் இருக்கிற போது கேர்ஃபுல்லா இருக்கணும்.
Jersey number 44 out.
பட்டுன்னு அடிச்சாருங்க. 3 பேர் தான் இருக்காங்க டிஃபெண்டர்ஸ் களத்துல. புடிச்சா சூப்பர் டேக்கிள்ங்க. நடக்க போதா? மைப்பாலுக்கு ஒரு சேலஞ்சு. ஐயோ அவராவே கொடுத்துட்டாரு.
Raider out of bounds.
லாபியில ஏறிட்டாரு.
Super tackle, 2 points, Jaipur Pink Panthers.
Self out. So அதுவும் சூப்பர் டேக்கிள் கணக்குல தான் வரும். 2 புள்ளிகள் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். அந்த செயின் டேக்கிளுடைய பயனை நீங்க அங்க பாத்தீங்க. என்ன பவர்ஃபுல்லான ரேடரா இருந்தாலும் இங்க மாட்டிருக்காரா? ஆஹா, அவுட்டுங்க. Rob super tackle by UP Yoddhas.
Raider out, super tackle, 2 points, UP Yoddhas.
Ajith அங்க மாட்டிருக்காருங்க. கொஞ்சம் அவசரப்பட்டாருன்னு நினைக்கிறேன் Ajith, அதனால வசமா மாட்டிக்கிட்டாருங்க.
அப்புறம் நம்ம வந்து இந்த கம்பேரிசன் பிட்வீன் டீம்ஸ் பார்த்தோம். போன சீசன்ல எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் புனேரி பல்டனும் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸும் இந்த சீசனையும் அவங்க டீமை கட்டமைச்சிருக்காங்க. 3 ரைடரை பயன்படுத்துறாங்க புனேரி பல்டன். ஜெய்ப்பூர் ஆனால் பல நேரங்களில் 5 டிஃபெண்டர்ஸ் 2 ரைடர்ஸோட போறாங்க. அபிஷேக் ஒரு எக்ஸ்ட்ரா டிஃபெண்டரா பயன்படுத்துறாங்க. அது ஓகேவா? ஏன்னா வந்து அர்ஜுன் தேஷ்வால் நல்ல ரைடரா இருக்கிறதுனால அப்படி அப்படி நினைக்கிறாங்களா?
Raider out.
ஓகே, இங்க ஆல் அவுட் ஆயிருக்காங்க.
Bonus point UP Yoddhas.
நீங்க நம்ம இதை பத்தி பேசுவோம்.
All out 1 + 2 3 points.
All out first UltraTech all out ஆயிருக்குங்க.
Jaipur Pink Panthers.
அதை சொல்லணுமே, இல்லாட்டி அப்புறம் நம்மளுக்கு சொல்லலைன்னு வந்து
All in UP Yoddhas.
ஓகே, அல்ட்ராடெக் ஆல் அவுட் முடிஞ்சிருச்சு.
சரி ரைட். ஆனா அஜித் வந்து ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு, 8 ரைடு போயிருக்காரு. சோ அர்ஜுன் எந்த அளவுக்கு வந்து அந்த டீம் நம்பிக்கையோட இறக்குறாங்க அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியும். How valuable he is தெரியுது.
ஆமா, நம்ம அஜித்துக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கணும்னு பேசிட்டு இருந்தோம்.
Raider safe 1 point. Jaipur Pink Panthers.
அதே நேரத்துல அர்ஜுனுடைய வெர்சட்டாலிட்டி நம்ம பாராட்டி ஆகணுங்க.
Jersey number 8 out.
ஏன்னா அவர் போனஸ் எடுப்பாரு, டூ ஆர் டைல நல்லா விளையாடுவாரு, எல்லா சுச்சுவேஷன்லையும் கலக்குவாரு.
Half time. Change the court.
ஆஃப் டைம் வந்திருக்கு. So clear cut advantage Jaipur Pink பேந்தர்ஸுக்கு வந்திருக்குங்க இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும். ஆரம்பத்தில் ஸ்லோவா இருந்தாங்க, இப்போ சூப்பரா ஒரு சாம்பியன் ஸ்டெப்பை காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அர்ஜுன் தேஷ்வாலுடைய பர்ஃபார்மன்ஸ்.
இப்போ 7 பாயிண்ட்ஸ்ல இருக்காருங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரு 11 புள்ளிக்கு மேல தாண்டிரும் போலவே.
நிச்சயமா தாண்டும். இப்போதைக்கு UP உள்ள வந்தோடனே போனஸ் பாயிண்ட் எடுத்துட்டு போயிருக்காரு மகிபால்.
Bonus point UP Yoddhas.
வாங்க தேஷ்வால், போட்டி இன்ட்ரெஸ்டிங் ஆக்குங்க, ஒரு சூப்பர் டாக்கிள் பண்ணுங்க, விடாதீங்க விடாதீங்க யூபி, எனக்கு விறுவிறுப்பான மேட்ச் வேணும். அட போங்க சார். ஓ புடிச்சிட்டாங்களா? புடிச்சிட்டாங்களா? ரெண்டு பேர் புடிச்சிருக்காங்க. எம்பி எம்பி போறாரு, தோட்டுட்டாரு, ஆல் அவுட்.
நீங்க தானே சொன்னீங்க சூப்பர் டாக்கிள் இன்ட்ரெஸ்டிங் ஆக்குங்கன்னு.
Raider safe. All out 2 + 2 4 points.
What an எஸ்கேப்புங்க. 2 பேரையும் வச்சுக்கிட்டு எம்பி எம்பி உந்தி உந்தி போய் அந்த Point எடுத்திருக்காரு.
Jaipur Pink Panthers. All in UP Yoddhas.
மறுபடியும் ஒரு UltraTech all out Jaipur Pink Panthers கைவசம் வந்து சேர்ந்திருக்கு. அதோட 4 புள்ளியோட இன்னும் மேல ஏறி இருக்காங்க பாயிண்ட்ஸ் டேபிள்ல.
யப்பா, விடாம போராடுறதுனா இதான் கபடி களத்துல.
அஜித் யூஸ்வலா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஆடக்கூடிய ஒரு பிளேயர். இன்னைக்கு ஒரு குவாய்ட்டான கேம் தான் வச்சிருக்காரு. ஸோ அதை வந்து மாத்தணும். பட் இங்க வந்து கால் வச்ச உடனே அழகா ஒரு ஆங்கிள் ஹோல்ட் மடக்கி போட்டிருக்காங்க ககன் அகோடாக்கு.
Raider out 1 point. Jaipur Pink Panthers.
Especially அந்த லெஃப்ட் கார்னர் கிட்ட டைம் சரியில்லை, மாட்டிக்கிட்டே இருக்காருங்க
Red.
Ankush.
ஆனா அபர்ணா இருக்காங்களே, கபடி மேட்சே 40 நிமிஷம் தான், அதுக்கு 4 நாள் உட்காந்து தீசிஸ்லாம் எழுதிட்டு வருவாங்க, 4 பேஜ் நோட் எடுத்துட்டு வருவாங்க. அவுட்டா? அப்பா பாயிண்ட் கிடைச்சிருக்கு டிஃபென்ஸ்ல.
Raider out 1 point UP Yoddhas.
Gulveer Singh நிகழ்த்தின அந்த ஒரு டபுள் ஆங்கிள் ஹோல்டு உட்கார வச்சிருக்காருங்க. ஆங்கிள் ஹோல்ட்ல தை ஹோல்டு, ஏன்னா குதிக்கிறப்ப அப்படியே பிடிச்சி சிங்கிள் லெக் தான் மாட்டிருக்கு. சப்போர்ட்டும் கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி விழுந்ததுக்கு அப்புறம் தப்பிச்சு போறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ஓகே, பிடிச்சாருல, இப்ப எனக்கே ரைடு பண்ண வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டு வாங்கியிருக்கார் குல்வீர்.
அவுட்டு. கரெக்டா அவருக்கு முன்னாடி காலை அடக்கிற வீரர் மாதிரி நின்னாரு.
Raider out, 1 point Jaipur Pink Panthers.
அனுபவம் வாய்ந்த சுனில் ஒரு பாயிண்ட் எடுத்தாரு, ஒரு பாயிண்ட் கொடுத்தாரு குல்பி.
நல்ல டிஃபென்சிவ் யூனிட் நல்லாவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. ஸோ இங்க ரெண்டு பேரும் Sunil and Reza Mirbageri.
Mixed performance by Nitesh and Ashu. Correct, I agree.
நீங்க சொன்ன ஆல் அவுட் வந்தாச்சு வித்வுட் அ ஃபைட். மற்றும் ஒரு அல்ட்ரா டெக் ஆல் அவுட்டுங்க.
All out, 1 + 2, 3 points Jaipur Pink Panthers.
யூபிக்கு கொசு தொல்லையே கிடையாது, அவ்வளவு ஆல் அவுட் வாங்கிட்டாங்க மூணாவது முறை இந்த போட்டியில.
All in UP Yoddhas.
Arjun 16ல இருக்காரு, யூபி யோதாஸ் 18ல இருக்காரு. ஸோ யூபி யோதாஸ் இப்ப லீடிங். கடைசியில யாரு ஜெயிப்பாங்க? அர்ஜுன் ஜெயிப்பாரா, யூபி யோதாஸ் ஜெயிப்பாங்களா?
அதுவும் கரெக்ட். இன்னைக்கு அர்ஜுன் வந்து ஏற்கனவே நம்பர் 1 பொசிஷனுக்கு போயாச்சு ஆஸ் டாப் ரெய்டர். இந்த ஒரு சீசன்ல அஷு மலிக்க
Raider safe, 2 points UP Yoddhas.
ஒட்டுமொத்தமா யார் அந்த ரெக்கார்டு வச்சிருக்காங்க அதிக ரீட் பாயிண்ட்ஸ் ஒரு மேட்ச்ல?
மன்னிக்கவும், அது பவன் வச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன். இல்ல பர்தீப்பும் ஒரு வாட்டி வச்சிருந்தாருங்க. But I think even Rishank Devadiga ஒரு வாட்டி பக்கத்துல வந்தாரு. அதுல
அது என்ன சொப்பர சுந்தரி காரா மாத்தி மாத்தி அவங்க வச்சுக்கிறதுக்கு?
Raider safe, 2 points Jaipur Pink Panthers.
okay, இன்னொரு 2 Point. 50 தொட்டாச்சு Jaipur Pink Panthers.
Jersey number 5 and 12 out.
இன்னும் 2.5 நிமிஷம் இருக்கு. கொடுத்துட்டாங்க பாயிண்ட்டை, கொடுத்துட்டாங்க பாயிண்ட்டை. ஒரு பாயிண்ட் ஏற்கனவே கிடைச்சாச்சு. அவுட்டு யாரு? ஹரேந்திர குமார்.
Raider safe, 1 point Jaipur Pink Panthers.
hi-fi எடுத்தா hi-fi Harender. கொஞ்ச நேரம் மேட்ல உட்காருங்க, பெஞ்சில் உட்காருங்க.
31 பாயிண்ட் வித்தியாசங்க.
இந்த நானே 20 நிமிஷம் கமெண்ட்ரின்னு சொல்லிட்டு ஜாலியா வந்தேன்.
என்னங்க இது?
இந்த 20 நிமிஷம் 3 மணி நேரம் மாதிரி இருக்கே. இந்த போட்டி முடியவே மாட்டேங்குது. அப்புறம் நான் என்ன நடக்க போகுதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும், முடிய மாட்டேங்குது.
Raider safe, 1 point UP Yoddhas.
ககன Gowda மற்றும் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு திரும்பி வந்திருக்காரு. ஸோ
900 பாயிண்ட்ஸ் தொட்ட அர்ஜுன் தேஷ்வாலுக்கு வாழ்த்துக்கள். இந்த மேட்ச்ல ஏற்கனவே 16 எடுத்தாச்சு. அவர் சூப்பர் 20 எடுப்பாரா? ஓகே, அதுல ஒண்ணு கிடைச்சிருக்கு.
1 point Jaipur Pink Panthers.
super 17ல நிக்கிறார் அவரு.
ஒரு multi point raid எடுத்தா நல்லா இருக்கும், ஜஸ்ட் ஃபார் ஸ்டாட் பேடிங்.
Jersey number 44 out.
ஏகப்பட்ட பாயிண்ட்ஸ் டிஃபரன்ஸ். இது ஒரு ஒன் சைட் மேட்சா போய்கிட்டு இருக்கு.
அடுத்த போட்டியில U Mumba versus Bengal Warriors. U Mumba tournament விட்டு வெளியில. ஆனா பெங்காலுக்கு ஜெயிச்சா வாய்ப்பு இருக்கு. தலைவன் சுரேந்தர் இருக்காரு, அதனால ஜெயிக்கிற வாய்ப்பு கம்மி.
Raider out, 1 point Jaipur Pink Panthers.
ககன கவுடா மடக்கி உட்கார வச்சிருக்காங்க. மற்றும் ஒரு டேக்கிள் பாயிண்ட், 17வது டேக்கிள் பாயிண்ட் வந்திருக்கு. அங்க கிக் ட்ரை பண்ணாரு. பட் அங்குஷ் மறுபடியும் வந்து என்னையாட்ட கிக் ட்ரை பண்ற அப்படின்னு பிடிச்ச மாதிரி இருக்காங்க.
சிரிச்சுக்கிட்டு இருக்காருங்க ஜாலியா. ஓகே, அர்ஜுனுக்கு பாயிண்ட் 2ஆ 3ஆ?
Number 10 and 12.
3 கேட்கிறாரு. 3 கேட்டா super 20.
Touch at 10.
Turn है, 10 को टच है।
Okay madam. Madam பேர் என்ன தெரியுமா?
Raider safe 3 points, Jaipur Pink Panthers.
Aarthi Pari.
Super raid கொடுத்திருக்காங்க. நீங்க எதிர்பார்த்த அந்த 20 பாயிண்ட்ஸ் வந்தாச்சுங்க அர்ஜுன் தேஷ்வாலுக்கு. இன்னும் 1.5 நிமிஷத்துக்கு கம்மியா இருக்கு. பட் இன்னொரு 3 டச் பாயிண்ட் எடுத்தா நல்லா இருக்கும். போற வழியில அங்க அந்த சைட்லயும் தொட்டிருக்காரு ரைட் ஹேண்டை வச்சு.
அவர் என்னங்க போற வேலைய பொண்ணு ரங்கம் ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டு வந்தாரு. ஜம்ப் நல்லா இருக்கு, ஆனா அமுக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் அமுக்கி போட்டாங்க.
Raider out.
Mahipal university மறுபடியும் out.
Bonus point UP Yoddhas.
அங்குஷ்க்கு இன்னொரு பாயிண்ட்.
All out, 1 + 2 3 points, Jaipur Pink Panthers.
அங்குஷ்க்கு 7வது பாயிண்ட் வந்திருக்கு. ஸோ இங்க வந்து ஹை ஃபைவ் எடுத்தது சுனில்குமார் அண்ட் அங்குஷ் தாண்டியாச்சு.
அர்ஜுன் வரல, அர்ஜுன் ரிவில் இல்ல. இப்ப அவருக்கு பதிலா வந்தவர் பாயிண்ட் எடுத்துட்டாரு Abhijit Kumar.
Raider safe 2 points, Jaipur Pink Panthers.
இவரு வெயிட் பண்ணிருக்காரு, இந்த மேட்ச் எப்ப முடியும்னு இல்லை, இந்த சீசன் எப்ப முடியும்னு அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு பாவம்.
Jersey number 44 and 5 out.
இன்னைக்கு 63 புள்ளி எடுத்தது வந்து maximum number of points scored by any team இந்த சீசன்ல. ஸோ ஜேபிபி வந்து இன்னைக்கு இது மட்டும் இல்லை, அர்ஜுன் தேஷ்வால் 20 எடுத்துட்டாரு, 900 பாயிண்ட்ஸை கிராஸ் பண்ணிட்டாரு. அதோட அஷு மாலிக்கை வந்து கீழே தள்ளி விட்டு அந்த ரெய்டர்ஸ் பட்டியல மேல வந்துட்டாரு. ஸோ அதை பல ஒரு சாதனைகள் செஞ்சிருக்காங்க.
Raider safe 2 points, UP Yoddhas.
வாங்க அபிஜித், இதான் கடைசி ரைடு இந்த மேட்ச்ல. எஸ், இந்த போட்டி ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அப்புறம்
யூபி யோதாஸும் ஒரு புது சாதனை அவங்க சார்பில் படைச்சிருக்காங்க.
Bonus plus 1 point, Jaipur Pink Panthers.
5 தடவை ஆல் அவுட் ஆயிருக்காங்க இந்த போட்டியில.
Jersey number 4 out.
So it's a new low for them. ஒரு bonus and a touch point எடுத்திருக்காங்க.
இன்னும் ஒரு செகண்ட்லயா விட்டு வருவார் அவரு, ஒரு செகண்டுக்காக. அச்சோ, ஓகே, இப்ப பாருங்க ஆல் அவுட் ஆக போறாங்க ஜெய்ப்பூர். அதையும் விடல, மறுபடியும் அங்குஷ். ஒரு பாயிண்டா ரெண்டு பாயிண்டா அம்பையர் பார்த்து சொல்லுங்க.
Raider safe 2 points, UP Yoddhas.
ஆனா இந்த போட்டி ஒரு முடிவுக்கு வருது அப்படின்றது உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, யூபிக்கும் சரி, எல்லாருக்கும் பெரும் மகிழ்ச்சி.
Jersey number 8 and 3 out.
அவசரப்பட்டதுல ககன கவுடாவுக்கு சூப்பர் 10 கிடைச்சிருக்குங்க இந்த போட்டியில, அதுவும் அந்த ஃபைனல் விசில் அப்போ.
Match over.
ஸோ அது ஒரு சின்ன சாதனை, ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம் for UP. Jaipur Pink Panthers வந்து அவங்க ஏன் இந்த இடத்துல இருக்காங்க, எதனால வந்து அவங்க வந்து டாப் ரேங்க் டீம் அப்படின்னு சொல்றோங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு போட்டியும் இல்லாம துவம்சம் பண்ணியிருக்காங்க. நோ இஷ்யூஸ் தேர் வாட்ஸோஎவர், எல்லாமே சரியா பண்ணாங்க.